அப்ப அந்த கிளிகளெல்லாம் எப்படி தெரியுமா? என்ன தெரியுமா? துணிந்து வந்து கதிரை சூழ்ந்து நின்றிடவே, துணிந்து வந்து கதிரை சூழ்ந்து நின்றிடவே.
துணிந்து வந்து கதிரை சூழ்ந்து நின்றிடவே.
கூட்டம் கூட்டமாகவே, கூட்டமாகவே, இந்த காட்ட நாடியே ஓட்டமாய் வரும் பறவைகளாம்.
துணிந்து வந்து கதிரை சூழ்ந்து நின்று.
தில்லை நாடியே வல்லமை கூறும் குயிலினங்க துணிந்து வந்து
கதிரை சூழ்ந்து வந்து.
திறந்த கூடல் நடராஜன் பெருமை கேட்டு செல்வீருமே. துணிந்து
வந்து கதிரை சூழ்ந்து நின்று.
அது சரி, ஊரா சொத்துக்கு.
ஆமா.
மக்களுக்கு தான் பேராசினா. இந்த பச்சைகளுக்கும் பேராசை. அங்க முடுக்குனா இங்க போகுது, இங்க முடுக்குனா அங்க போகுதுன்னு சொல்லி.
ஆமா.
முடுக்கலாம்னு சொல்லி எப்படி முடுக்கலாம் தெரியுமா? ஆலோலம், ஆலோலம், ஆலோலமே. ஆலோலம், ஆலோலம், ஆலோலமே. அண்ணங்க உதாரிகள் ஆலோலமே.
ஆலோலம், ஆலோலம், ஆலோலமே. ஆலோலமே. சோ, அண்ணங்க உதாரிகள் ஆலோலமே.
வெக்கங்கெட்ட வெள்ள கொக்குகளா, கொக்குகளா, சோ விரட்டி அடித்தாலும் வாரீர்களா, சோ விரட்டி அடித்தாலும் வாரீர்களா.
ஆலோலம், ஆலோலம், ஆலோலமே. ஆலோலமே. அண்ணங்க உதாரிகள் ஆலோலமே. சோ அண்ணங்க உதாரிகள் ஆலோலமே.
காலோக கம்மீசன் போங்காலே நீங்க, கால் உரிய கம்மீசன் போங்காலே. அடி சோ கட்டாயம் சிந்தையும் நான் கூறிவேன். சோ ஆலோலம்.
ஆலோலம், ஆலோலமே, ஆலோலமே, அண்ணங்க உதாரிகள் ஆலோலமே. சோ அண்ணங்க உதாரிகள் ஆலோலமே.
இப்படி சத்தம் போட்டு கிளி மிரட்டி இருக்கும் போது அந்த கைலாயத்திலிருந்து கழுகாசலம் வர்ற நாரதராக போட்டவரு, என்னடா இந்த புதுமையா ஒரு வனம் இருக்குது, இந்த வனத்துக்குள்ள எதனா ஒரு குரல் கேக்குன்னு சொல்லி அப்படியே அந்த வனத்துக்குள்ள இறங்கிடுறார்.
ஆமா.
எப்படி இறங்குறாரு தெரியுமா? சம்போ சங்கர மகாதேவ மகாதேவ மகாதேவ, ஓம் நாராயண நாராயண நாராயணா. நான் அதிகாலையில் எழுந்து அங்குள்ள திருமூர்த்திகளையும் தரிசித்து விட்டு இப்பூவுலகின் கண்கண்ட தெய்வமாம் கலியுக வரதனாக விளங்குகின்ற கழுகாசல பெருமானை தரிசிக்கப் போகிறேன்.
ஆமா.
செல்லும் வழியில் யாது காரணமாகவோ கொண்டல் தவழ்ந்த குளிர்ந்த சோலையினிடத்தில் வந்து சேர்த்து விட்டது. இந்த நந்தவனமானது எந்த புண்ணியவானுடைய தெரியவில்லை.
ஆமா.
யோசிக்கும் இடத்தில் ஒரு அற்புதம் இருக்கும் போல் தெரிகிறது. அப்படி ஒரு பாட்டு போடுங்க, ஆலோலம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னங்கௌதாரிகள் ஆலோலமே சோ அன்னங்கௌதாரிகள் ஆலோலமே.
ஆஹா, இந்த நந்தவனமான எந்த புண்ணியவானையுடைய தெரியவில்லை. தேவலோகத்தில் இருக்கும் தேவேந்திரன் நந்தவனமும் கூட இந்த வனத்துக்கு ஈடாகாது.
ஆமா.
இப்போது இந்த ஆயிரம் இந்த குரலை கேட்ட குயிலினங்களும் கூட வெக்கி தலை குனியும்.
இந்த குரலை தான்.
ஆமா, 1000 நாவு படைத்த ஆதிசேடனாலும் கூட இந்த குரலை வர்ணிக்க முடியாது என்று சொல்லி.
ஆமா.
நாரதராகிய நான் இன்று எது கலகம் ஏற்படவில்லை, இன்றைக்கு ஒரு கலகம் தெரியும் போல் தெரிகிறது, எதுக்கு சற்று இளைப்பாறி போலாம்னு சொல்லி போய் வள்ளி இடத்துல போய் நாரதர் விசாரிக்கிறார். என்ன விசாரிக்கிறார் தெரியுமா? இவ்விதம் வள்ளி மாது ஈட்டியவன் மீதுற்றி.
ஆமா.
செவ்விதாக வள்ளினாலே தினைப்புனம் காக்கும் நாளில் கவ்விய புலித்தோலும் கால் மண்டலம் கையுமாக திவ்ய நாரதன் வந்து சில மொழி பகருவார் வெண்ணே.
ஆஹா. ராந்தையார் தகதிகதோ திகதிகதோ தாராதைய தையத்தோம் தை.
அந்த இடத்துல வந்து நீ யாரம்மா, எங்கிருந்து வந்து இந்த வனத்துல நீ காவல் செய்யறான்னு சொல்லி நாரதர் வள்ளியை கேட்கிற பாட்டு இது.
அப்படியே அப்படி எடுத்தா நல்லா
ரெண்டாடுங்க, திரும்பி இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டு.
அந்த ஃபோன் சூப்பரா இருக்குண்ணா. அது நமக்கு அது தூக்காமே அது கேமரா.
செய்யார் தானம் தானம் தானே நன்னா நன்னே நானே நன்னா அதன்னம் தானே நன்னா அதன்னம் தானம் தானம் தானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்தாதான் நன்னே நான் நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா நன்னே நானே நன்னா.
அதாந்தையார் தேவர் மூவர் அவர் போற்றும் நால்வர் போற்றிடும் அந்த தெய்வநாதராம் அம்மா முனிவர் நல்லா சிவ சுப்பிரகுமரர் அருள் தவங்கள் சுற்றிய நாரதர் வரும் போதில்லை.
தான் நன்னே நான் நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தான்.
அப்படியே. அதாந்தையார் தேவர் மூவர் அவர் போற்றும் நால்வர் போற்றிடும் அந்த தெய்வநாதரம் அம்மம்மா முனிவரம் நல்ல சிவ சுப்பிரகுமரர் அருள் தவங்கள் சுற்றிய நாரதர் வரும் போதில்லை.
தான் நன்னே நான் நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா தானே நானே நன்னா.
அதாந்தையார் வந்தநாதரும் வள்ளியை கண்டு சும்மா வர்ணமும் கொண்டு பெண்ணே மையலும் கொண்டு அந்த வானோராதியோ வணங்கி நாதரை வள்ளியிடம் ஏதுரைத்தாரே.
நான் நன்னே நான் நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஆந்தை அறியார மாதாய் தந்தையோர் என்ன பேரு இந்த ஹரியை தினை கூட வந்து காப்பதே அம்மா. அம்மா அனமே சொல்லும் பணமே மிக அடர்வனந்தனில்லை அம்மம்மா அடர்வனந்தனில்லை.
நன்னே நான் நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஆந்தை அருதந்தை தெய்வம் நம்பீரஜன் நங்கை மோகினி எங்கள் ஜாதி குறவரம் எனது பெயரு வள்ளியாம். ஐயா செடிமார்கள் புடைகள் சூட வனமும் வந்தென்னே முனியே வனமும் வந்தென்னே.
நன்னே நான் நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா நன்னே நானே நன்னா.
அவளே ஆந்தை அம்மாது வள்ளியும் தன் மதிமதன் கண்டு எந்தன் மனதிலே ஒன்று உதயம் ஆனதும் என்று அதை தானே உன்னிடம் கூறுவதற்கு தயக்கமாகவே எனக்கு இருக்குதே நம்ம.
நன்னே நான் நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா நன்னே நானே நன்னா.
அவளே ஆந்தை அருதந்தையை போல நீங்கள் அன்பு காட்டிய மிகவும் பண்பு காட்டிய என்னிடம் கொண்டாடுறீரே. அதை என்னிடத்தில் கூறுவதற்கு தயக்கம் என்னவோ உமக்கு மயக்கம் என்னவோ.
நன்னே நான் நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் கன்னி வள்ளியும் தன் நேர்த்துக்கேத்தவர் உலகில் அனைத்தும் அறிந்தவர் மிகவும் பொருத்தமானவர். அந்த கரிகாசலபதியாகிய கந்தனைத்தானே நீயும் மனம் புரிவாயே. மைக்கே ஆ.
நானே நன்னானா நானே நானே நன்னானா.
ஆராந்தையார் என்றுள்ளாவும் நேரத்திலும் இணங்கத வல்லை நல்ல ஏந்திலை மாறே ஹரியும் இருதமாக நல்லா இருபுருவம் எகிரும்படி ஏறிட்டு பார்த்தேன் வள்ளி நேராகவே.
ஆசையார்தான் நன்னே நான் நன்னே நானே நன்னானா நன்னம் தானே நன்னானா நன்னம் தானே நன்னானா நன்னம் தனனா நனம் தனனா நனம் தானே நன்னானா நன்னே நானே நன்னானா.
அவரே ராஜனர் கட்டு. அதாந்தையார் காண கூறவல்லி மதே கந்தனைத்தாரே நீயும் மனம் புரிந்தாரே உன இரு கரங்குவிப்பாரே.
அடே அடே
நல்ல அனலேறிய முனிவர்களும் வருகுவார்களே உன்னுடைய வரனை நாடியே.
அந்தையாரா நன்னே நான் நன்னே நாரே நன்னானா தன்னே நாரே நன்னானா தன்னே நாரே நன்னானா தன்னம் தனனா நனம் தனனா நனம் தாரே நன்னானா தன்னே நாரே நன்னானா.
அவரே அதாந்தையாராளினை வேல்வள்ளி கொள்ளும் மாயன் மருமகன் அவர் ஆறுமுக கந்தர் சிவ சுப்பிரமணியராம்.
அடே அடே
அந்த அமரர் என்றும் குமரர் என்றும் அன்னரைத்தானே நீயும் மனம் புரிவையே.
ஆதையாரா நன்னே நான் நன்னே நாரே நன்னானா தன்னே நாரே நன்னானா தன்னே நாரே நன்னானா தன்னம் தனனா நனம் தனனா நனம் தாரே நன்னானா தன்னே நாரே நன்னானா.
ஆமா. அதாந்தையார் வேதம் தரித்திடும் நாரத முனியை சும்மா வேடாத முனியை உமக்கு விவரம் சொல்லுறங்கள்.
அடே ஆமா அப்படியே
அந்த புறவாகிய குரவோர்கள் வருகும் முன்னாரே உம்மை கறந்திட சொன்னேன்.
ஆதையாரா நன்னே நான் நன்னே நாரே நன்னானா தன்னே நாரே நன்னானா தன்னே நாரே நன்னானா தன்னம் தனனா நனம் தனனா நனம் தாரே நன்னானா தன்னே நாரே நன்னானா.
ஆமா. ஆந்தை.